Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு eveningsnacks recipe தாங்க செய்ய போகிறோம். இட்லி மாவு இருந்தால் போதுங்க, அஞ்சே நிமிஷத்தில் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு snacksrecipe தாங்க. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துக்கலாம். இட்லி மாவு புது மாவாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். டம்ளருக்கு ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலைகளை துவிக்கிறலாம். நான் இட்லி மாவில் உப்பு சேர்க்கலை. இட்லி மாவில் உப்பு சேர்த்துருந்தா உப்பு கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கையாலேயே கலந்து விட்டுக்கிடலாம். ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் இந்த பக்குவத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை போண்டா சேஃபுக்கு சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்கிறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக போட்டுக்கிறலாம். இது நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம திருப்பி விட்டுக்கிறலாம். பாருங்கள், ரெண்டு சைடுமே ரொம்பவும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கிறலாம். இதே மாதிரி மீதமுள்ள மாவுகளையும் நம்ம பொரித்து எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். பாருங்கள், நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான போண்டா ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைகளுக்கு அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க இது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.